Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
உங்களை
மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள்.
இனிய நிதமும் கேட்டு
உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாவல்களை சேனலை சப்ஸ்கிரைப் ஷேர் அண்ட்
லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன்.
ஆடியோ நாவல்
நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.
மாடர்ன் லவ் ஸ்டோரியை.
அத்தியாயம் 23. கருங்கடலில் மிதக்கும் வெள்ளை பாய்மரப் படகைப் போல நிலவு இரவு வானில் மிதந்தபடி இருக்கும் காட்சியை அண்ணாந்து பார்த்தபடி வீட்டின் வெளிப்புற வராண்டாவில் உள்ள இருக்கையில் முழங்கால்களை கட்டியபடி அமர்ந்திருந்தாள் துளசி. வீட்டினுள் ராமமூர்த்தி மித்ராவுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் சத்தமும் மீராவுடன் மீனா எதையோ தீவிரமாக பேசிக் கொண்டிருக்கும் சத்தமும் கேட்டது. அந்த எதுவோ ஒன்று அவளுக்கும் கிருஷ்ணாவுக்குமான திருமணம்தான் என்பதை துளசியும் அறிவாள். அந்த பேச்சை கேட்க பிடிக்காமல்தான் வராண்டாவில் வந்து அமர்ந்து கொண்டாள் துளசி. அவளால் இப்போதும் நம்ப முடியவில்லை. ராமமூர்த்தியும் மீராவும் கூட இத்திருமணம் நடந்தால்தான் துளசிக்கும் மித்ராவுக்கும் பாதுகாப்பு என்று வலியுறுத்துவதை. 6 ஆண்டுகளுக்கு முன்னரே இருவருமே ஓரிரு முறை வீடியோ கால்களின் போது கிருஷ்ணாவை பார்த்திருக்கிறார்கள்தான். ஆனால் நேரில் சந்தித்தது இப்போதுதான். ராமமூர்த்திக்கு மித்ராவின் முகத்தை பார்த்ததிலேயே கிருஷ்ணாவின் மீதிருந்த அதிருப்தி பாதி அகன்று விட்டது. மீதியும் 6 ஆண்டுகள் ஆகியும் நான் துளசிக்காகத்தான் காத்திருக்கிறேன் என்று கூறிய வார்த்தையை கேட்ட கணமே மறைந்து விட்டது. இந்த விஷயத்தில் மீராவும் கூட கணவரின் கட்சியே. ஆனால் அவனது செய்கைக்கு அவர் காரணம் கேட்டதற்கு இன்னும் அவன் பதிலளிக்கவில்லை என்பது ராமமூர்த்திக்கு இன்னும் அவன் மீது நம்பிக்கையை வரவழைக்கவில்லை. துளசிக்கு இவ்வளவு தூரம் நடந்த பின்னர் கிருஷ்ணாவுடன் நடக்கும் திருமணம் குறித்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இது தேவைதானா என்று யோசித்துக் கொண்டு அமர்ந்திருந்தவளின் அருகில் யாரோ வரும் அரவம் கேட்கவும் துளசி திரும்பி பார்க்க அங்கே நின்று கொண்டிருந்தாள் சுகன்யா. என்ன யோசனை துளசி என்றபடி அவள் அருகே வந்து அமர்ந்தாள் சுகன்யா. துளசி இலக்கென்று வெறித்தபடி அமர்ந்திருந்தவள், எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை சுகி என்றாள் மெதுவாக. சுகன்யாவாலும் தோழியின் மனநிலையை புரிந்து கொள்ள முடிந்தது. அவளது கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்ட ஒருவனை அவளால் எப்படி வாழ்க்கை துணையாக ஏற்க இயலும் என்று எண்ணியவள் துளசிக்கு இந்த திருமணத்தின் அவசியத்தை விளக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானாள்.
துளசி, மித்ராவை பத்தி கொஞ்சம் யோசி. அவளை பொறுத்த வரைக்கும் அவளோட அப்பா ஒரு ஹீரோ. இன்னும் கொஞ்ச நாள்ல அப்பாவோட சேர்ந்துருவோங்கிற நம்பிக்கையில அவ எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறா தெரியுமா? அதையெல்லாம் உன்னோட முடிவை அழிச்சிடும்னு தெரிஞ்சோ உன்னால எப்படி கல்யாணம் வேண்டான்னு சொல்ல முடியுது? இப்ப நீ உன்னையும் கிருஷ்ணாவையும் பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு மித்ராவை பத்தி யோசி. மித்ராவை கடத்தினது கிருஷ்ணாவை பழிவாங்குற முயற்சி தானே உனக்கு இன்னுமா புரியல? உலகத்தை பொறுத்த வரைக்கும் மித்ரா கிருஷ்ணாவோட பொண்ணு. சோ அவனோட எதிரிகள் கிட்ட இருந்து மித்ராவை பாதுகாக்கணும்னா உனக்கு பக்க பலமா கண்டிப்பா கிருஷ்ணா இருக்கணும் துளசி, புரிஞ்சுக்கோடி என்று கூறவும் துளசி சிந்தனையில் ஆழ்ந்தாள். அதன் பின்னர் மீனாவும் சுகன்யாவும் அவர்களின் வீட்டுக்குச் சென்றதும் ராமமூர்த்தியும் மீராவும் நெடு நேரமாகிவிட்டதால் உறங்க சென்று விட்டனர். மித்ரா துளசியின் மடியில் உறங்கிவிட அவளது கூந்தலை கோதிவிட்டன துளசியின் விரல்கள். நீண்ட நேர அலைக்கழிப்புக்கு பிறகு உறக்கம் அவள் விழிகளை தழுவ ஆரம்பிக்க மகளை தன் அருகே கிடத்திவிட்டு அவளை அணைத்தபடி உறங்கிவிட்டாள் துளசி. மறுநாள் விடியலில் மனம் தெளிந்திருக்க தன் அருகே உறங்கிக் கொண்டிருந்த மகளை விழிகளால் வருடி கொடுத்தபடி குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள் அவள். குளித்து முடித்து வரும்போது மித்ரா விழித்து விட்டாள். துளசியின் போனில் யாருடனோ பேசிக் கொண்டிருந்தவளின் பேச்சை கவனிக்க ஆரம்பித்த பிறகுதான் அவள் கிருஷ்ணாவுடன் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்பதையே புரிந்து கொண்டாள் துளசி. இல்லப்பா, அம்மா குளிக்க போயிட்டாங்க, நான் உங்களுக்கு தெரியாம போன் எடுத்து உங்ககிட்ட பேசுறேன் என்று கொஞ்சியவள் மறுமுனையில் அவன் என்ன சொன்னானோ தெரியவில்லை. திடீரென்று, நான் குட் கேர்ள் அப்பா, ஆனா அம்முக்கு உங்க கூட நான் பேசினா கோவம் வருமே, அதான் தெரியாம பேசுறேன் என்ற ரகசிய குரலில் கிசுகிசுத்தது கூட துளசியின் காதில் தெளிவாக விழுந்தது. மித்ராவா இப்படி என்ற ஆச்சரியத்துடன் அவள் முன்னே சென்று நின்ற துளசியை கண்டதும் மித்ரா தயக்கத்துடன் போனை பார்க்க மறுமுனையில் கிருஷ்ணா, மிதி என்னாச்சுடா என்று பேசுவது தெளிவாக கேட்டது. மித்ராவின் கன்னத்தை பிடித்து கொஞ்சிவிட்டு அவளை பாட்டி தேடுவதாக கூறவும் மித்ரா அவளது அம்மு இப்போதைக்கு அவளை திட்டாததால் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று பாட்டியிடம் ஓடிவிட்டாள். துளசி போனை காதில் வைத்தவள், கடைசியில உன்னோட கிரிமினல் தனத்தை என் பொண்ணுக்கும் சொல்லிக் கொடுத்தியாடா? ஒரு நாள் உன்னோட இருந்ததுக்கே இவ்ளோ ட்ரிக்கா எனக்கு தெரியாம உன்கிட்ட பேசுற அளவுக்கு ட்ரை பண்ணிட்டியே கிரிஷ், உன் திறமைய பாராட்டியே ஆகணும் என்று எல்லலுடன் ஆரம்பிக்கவும், இப்படி தெரியாம பேசுறது தப்புன்னு எனக்கு தெரியும் துளசி, அதுக்கு தான் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றேன் என்றான் கிருஷ்ணா அமர்த்தலாக. துளசி எரிச்சலுடன், ஷட் அப் கிரிஷ், உன்னோட பேச்சு திறமையை காட்டி அப்பா அம்மா சுகின்னு எல்லாரோட மனசையும் நீ மாத்தி இருக்கலாம், பட் நான் ஏமாற மாட்டேன் என்று எகிற, அப்புறம் இஷ்டம், நானும் மித்ராவும் இனிமே அடிக்கடி பேசுவோம். நாளைக்கு அவளோட ஸ்கூலுக்கு போய் அவளை அழைச்சிட்டு ஊர் சுத்துறதா பிளான் போட்டிருக்கோம் தெரியுமா என்றான் அவன் சாதாரணமாக. கிரிஷ் வேண்டாண்டா, ஏ கோபத்தை கிளறாத அப்போ கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ பேபி. முதல்ல அந்த பேபியை நிறுத்து. அதை கேட்டாலே இரிட்டேட் ஆகுதுடா. 30 வயசு ஆகுது, இன்னும் டீனேஜ் பாய் மாதிரி பிஹேவ் பண்ற. உனக்கும் தான் 24 வயசு ஆகுது, நீ 4 வயசு குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறியே, அது மட்டும் சரியா? உனக்கு என்னதான் வேணும் கிரிஷ்? உன்னை மீட் பண்ணு துளசி, உன்கிட்ட நிறைய பேசணும் எனக்கு. ஓகே, இன்னைக்கு சண்டே, சோ வீட்டுக்கு வா, நீ எல்லாரும் இருப்பாங்க, ஆசை தீர பேசிட்டு போ. இம்பாசிபிள் பேபி, because நான் உன் கூட மட்டும்தான் பேசணும்னு ஆசைப்படுறேன். உன் வீட்டுக்கு வந்தேன்னு வையேன், உங்க அப்பா விருமாண்டி சந்தானம் இருப்பாரு. அவர் முகத்தை பார்த்தா மனுஷனுக்கு லவ் ஃபீல் வராது. ஏதோ நான் அவர் பொண்ணை கொலை பண்ண வந்த மாதிரி பாப்பாரு. 6 இயர்ஸ் ஆயிடுச்சு, பட் அவரோட அம்பியார் லுக் மட்டும் இன்னும் மாறவே இல்லை. சோ நீ இன்னைக்கு உன்னோட பொட்டிக்கு வந்துரு, நாம அங்க பேசிக்கலாம் என்று கேலியாக சொல்லிவிட்டு துளசி அதற்கு ஒப்புக்கொண்டாளா இல்லையா என்று கூட யோசிக்காது போனை வைத்து விட்டான். துளசி போனை படுக்கையில் வீசி எறிந்தவள், ராஸ்கல், நான் என்ன பதில் சொல்லுவேன் கூட எதிர்பார்க்காம போனை கட் பண்றான். இருடா, இன்னைக்கு நீ பொட்டிக்கு வா, அங்க இருக்கு உனக்கு என்று கருவியபடி பொட்டிக்கு செல்ல தயாரானாள். தன் அறையை விட்டு வெளியே வந்தவளை கண்டதும் ராமமூர்த்தி ஞாயிறன்ற மகள் எங்கே செல்கிறாள் என்ற திகைப்புடன் அவளை பார்க்கவே துளசி தட்டு தடுமாறியபடி, நான் பொட்டிக்கு வரைக்கும் போயிட்டு வந்துடுறப்பா, இத்தனை நாள் அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல, சோ போய் ஒரு பார்வை பார்த்துட்டு சீக்கிரமா திரும்பிடுவேன் என்று ஒரு வாராக சொல்லி முடித்தாள். ராமமூர்த்தியின் மடியில் அமர்ந்து கொண்டிருந்த மித்ரா, நானும் வரவாமோ என்று ஆர்வத்துடன் கேட்கவும் துளசி அவசரமாக மறுத்தாள். நோ மித்தி, நீ தாத்தா பாட்டி கூட விளையாடு, டைம் பாஸ் ஆகலைன்னா மீனா பாட்டிக்கு பிஸ்கட் செய்ய ஹெல்ப் பண்ணு, சுகி ஆண்டி கூட வீடியோ கேம் விளையாடு, அம்மா போயிட்டு உடனே திரும்பிடுவேன் என்றவள் தந்தையிடம் திரும்பி, பா இவளை பாத்துக்கோங்க, நான் இப்ப வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினாள். ராமமூர்த்தி அதற்கு மேல் துளசியை தடுக்க விரும்பாதவர் பேத்தியிடம் திரும்பி, மித்துக்குட்டியோட ஸ்னோ ஒயிட் டிராமால அடுத்து என்னாச்சு என்று பேச ஆரம்பித்தார். துளசி வீட்டை விட்டு வெளியேறி தனது டாடா நானோவை எடுத்துக்கொண்டு பொட்டிக்கை நோக்கி விரைந்தாள். கிருஷ்ணா உற்சாகமாக எஸ்டேட் பங்களாவிலிருந்து கிளம்பி காரில் அமர்ந்தான். காரை ஸ்டார்ட் செய்ய போகையில் போன் அடிக்கவும் ப்ளூடூத்தை ஆன் செய்துவிட்டு பேசியபடியே ஸ்டேரிங் வீலை வளைத்தபடி காரை ஓட்ட ஆரம்பித்தான். போனில் வேறு யாராக இருக்க முடியும்? சகானாவும் ராகுலும் தான். என்னடா அண்ணா, ரொம்ப குஷியோ? ஊட்டி போனதுல இருந்து ஆளையும் காணோம் காலையும் காணோம். எல்லாத்துக்கும் துளசியோட டேடி அந்த நம்பியார் தான் காரணம் சகாமா. நேத்திக்கு அவர்கிட்ட பேசினதுல இருந்து நான் மந்திரிச்சு விட்ட மாதிரியே பிஹேவ் பண்றேன்னு விஸ்வா கூட சொன்னான். ஒருவேளை அவர் எனக்கு பிளாக் மேஜிக் எதுவும் பண்ணிருப்பாரோ?
அவன் இவ்வாறு கூறவும் மறுமுனையில் சிரிப்பலை. டேய், வருங்கால மாமனார் கூட பார்க்காம அவரை மந்திரவாதி ரேஞ்சுக்கு கலாய்க்கிறியடா. It's too bad Krish. பின்ன என்னடா ராகுல், பொண்ணை பத்த எல்லா அப்பாக்களுக்குமே மருமகன்னா வேப்பங்காயா இருக்கு. அதுலயும் மிஸ்டர் ராமமூர்த்தி எல்லா அப்பாக்களையும் மிஞ்சிடுவார் போல. நேத்திக்கு மட்டும் 2 மணி நேரம் போராடி அவரை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்கேன். துளசி கிட்ட கூட நான் இவ்ளோ நேரம் பேசினது இல்லடா. இப்பவே இவரை என்னால சமாளிக்க முடியல. கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படிதான் சமாளிக்க போறனோ என்றான் கிருஷ்ணா அலுத்து போன குரலில். ராகுலும் சஹானாவும் விழுந்து விழுந்து சிரிப்பது கிருஷ்ணாவின் காதில் விழ அவர்களையும் 2 வார்த்தை கேலி செய்துவிட்டு இணைப்பை துண்டித்தான். சிறிது நேரத்தில் துளசியின் பொட்டிக்கிருந்த இடத்தில் சென்று நின்றது அவனது கார். காரை பார்க்கிங்கில் விட்டவன் துளசியை தேடி பொட்டிக்கினுள் நுழைந்தான். உள்ளே நுழைந்தவனின் பார்வையில் விழுந்தாள் அங்கே கிடந்த மேஜையில் அமர்ந்து பேப்பரில் எதையோ வரைந்தபடி இருந்த துளசி. பென்சிலை பிடித்திருந்த தளிர் விரல்கள் அடிக்கடி அதை சுழற்றியபடி இருக்க பேப்பரை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தவளின் அருகே வந்து நின்றவனை ஏறிட்டு பார்த்துவிட்டு பென்சிலை கீழே வைத்தாள். எதுவும் பேசாமல் தனக்கு எதிரே கிடந்த நாற்காலியை சுட்டி காட்டியவளின் சைகையை புரிந்து கொண்டவன் அதில் அமர்ந்து கொண்டான். துளசி சுற்றி வளைக்காமல் நேரடியாக விஷயத்தை ஆரம்பித்தாள். மித்ராவுக்கு 24 ஹவர்ஸும் உன்னோட ஞாபகம் தான் கிரிஷ். இதுக்கு மேல அவளை தடுத்து நிறுத்த என்னால முடியல. இன்னைக்கு காலையில எனக்கு தெரியாம உன்கிட்ட அவ பேசினப்பவே எனக்கு இந்த விஷயம் புரிஞ்சிடுச்சு. என்னோட தயக்கம் ஒன்னே ஒண்ணுதான் என்று சொல்லி நிறுத்திவிட்டு கிருஷ்ணாவை பார்க்க அவனோ கையை மார்பின் குறுக்கே கட்டியபடி அவளது பேச்சை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான். தொண்டையை செருமியவள், மித்ராவை நான் என்னோட பொண்ணாதான் பாக்குறேன். நான் அவளை பெத்த அம்மா இல்ல, ஆனா அவதான் நான் வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தமே. அவளை யாரும் வெறுத்துட்டா என்னால அதை தாங்கிக்க முடியாது கிரிஷ். உன்னை கல்யாணம் பண்ணிக்க நான் சம்மதிக்கிறேன்னு வச்சுக்கோ. கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னோட குடும்பத்து மனுஷங்களுக்கு மித்ரா உன்னோட ரத்தம் இல்லைன்னு தெரிஞ்சா அவங்க அவளை வெறுக்க ஆரம்பிச்சிட்டா நான் என்ன பண்ணுவேன்? மத்தவங்களை விடு, நீயே அவளை வெறுக்க ஆரம்பிச்சிட்டா அதோட விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் கிரிஷ். நான் யாருக்காகவோ எதுக்காகவோ மித்ராவை விட்டு கொடுக்கவே மாட்டேன், உனக்காகவும் கூட என்று மனதை உறுத்தி கொண்டிருந்த பாரத்தை இறக்கிவிட்டாள் கிருஷ்ணாவிடம். கிருஷ்ணா சலனமின்றி துளசியை ஏறிட்டவன், மேல சொல்லு என்று கூறவே துளசி தயக்கத்துடன், எனக்கு காதல், கல்யாணம் இத பத்தி நான் கண்ட கனவு எதிரையுமே நம்பிக்கை இல்ல. என்னால எப்பவும் உன்னை என்னோட ஹஸ்பண்டா ஏத்துக்க முடியாது கிரிஷ். எங்க பாட்டி சொல்லி வளர்த்த சில விஷயங்களை என்னால அவ்வளோ சீக்கிரமா மறக்க முடியாது. அத புரட்டா கூட மதிக்காதவன என்னால எப்படி ஹஸ்பண்டா ஏத்துக்கிட்டு ஒரு நார்மலான வாழ்க்கையை ஆரம்பிக்க முடியும் என்று கூறும்போதே கிருஷ்ணாவின் முகத்தில் இறுக்கம் படர்ந்தது.
6 ஆண்டுகள் இவளுக்காக நான் காத்திருக்கிறேன், இன்னும் என்னை இவள் நம்பவில்லையா என்ற ஆதங்கம் உள்ளுக்குள் வேதனையை உண்டாக்கவும் அதை சமாளித்தபடி கல் போல அமர்ந்திருந்தான் கிருஷ்ணா. துளசி அவனது முகத்தை நிமிர்ந்து பார்க்காமலே, இதுவரைக்கும் நீ எப்படி எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், ஆனா இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அதே மாதிரிதான் இருப்பேன்னு அடம் பிடிச்சா உன்னை பிரிஞ்சு போறதுக்கு நான் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன் கிருஷ் என்று கூற கிருஷ்ணா இவ்வளவு நேரம் தலையாட்டி கேட்டுக் கொண்டிருந்தவன் மேஜையில் மீது இருந்த துளசியின் கரத்தை பற்றி கொண்டான். அவளது வாள் வீசும் விழிகளை நேரடியாக எதிர்கொண்டபடி, நீ சொன்ன எல்லா கண்டிஷனும் எனக்கு ஓகே, இப்ப நான் பேசலாமா என்று கேட்க துளசி தனது கரத்தை அவனிடமிருந்து உருவ முயன்று தோற்றவள் அவனது பேச்சை கேட்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளானாள். கண்டிஷன் நம்பர் 1, மித்ரா எனக்கு பிறந்த பொண்ணுன்னு தான் நான் என் ஃபேமிலியில சொல்லியிருக்கேன். அவங்க கிட்ட எப்பவுமே நான் மித்ராவை பத்தின உண்மையை சொல்ல போறது இல்ல. அதே நேரம் என்னோட ஃபேமிலியில எல்லாரும் நம்ம இன்னும் காதலிக்கிறதா நம்புறாங்க. சோ நீ இப்படி எவனோ ஒருத்தன மாதிரி என்னையும் ட்ரீட் பண்ணி அவங்களுக்கு சந்தேகம் வர வைக்க கூடாது. கண்டிஷன் நம்பர் 2, நீ சொல்றபடி இனிமே நான் ஒழுக்கமானவனா நடந்துக்கிறேன். பட் நீயும் ஒரு நல்ல மனைவியா எனக்கு நடந்துக்கணும். இதை ஏத்துக்க உனக்கு டைம் தேவைப்படலாம். பட் ஹாஸ்பிட்டல் பெட்ல என்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்போ உன் மனசுல தோணுன உணர்வை அப்பப்ப நினைச்சுக்கோ, நீ சரியாயிடுவ. கண்டிஷன் நம்பர் 3, நான் உன்னை பாக்குறதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி எந்த மோசமான பழக்கத்தையும் அமெரிக்கால கத்துக்கல. பட் நீ இதை நம்ப மாட்ட. சோ நானும் உனக்கு இதை பத்தி விளக்கம் கொடுக்க மாட்டேன். நீயும் அமெரிக்க வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதையும் என்கிட்ட தூண்டி துருவி இனிமே கேட்கவோ எனக்கு ஞாபகப்படுத்தவோ ட்ரை பண்ணக்கூடாது. அப்படி ட்ரை பண்ணாலும் என்கிட்ட இருந்து அதுக்கு பதில் கிடைக்காது. Because ஒவ்வொருத்தருக்கா நான் நல்லவதான்னு ப்ரூவ் பண்ணியே நான் களைச்சு போயிட்டேன் என்று இறுகிய குரலில் சொல்லி முடித்தான். துளசி அவன் சொன்ன அனைத்துக்கும் சரி என்று தலையாட்டி வைக்க கிருஷ்ணா அவளது கரத்தை விடுவித்தான். துளசி இப்போதாவது கையை விட்டானே என்ற நிம்மதியுடன் எழுந்து பென்சிலை அவளது அறைக்குள் வைக்கச் செல்லவும் அவளது இடையை பற்றி இழுத்தவன் தனது மடியில் அமர்த்தி கொண்டான். துளசி கண்ணிமைக்கும் நேரத்துக்குள்ளாக நடந்த அச்சம்பவத்தை சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. How dare you Krish, leave me! இவ்வளவு நேரம் போலீஸ்காரம்மா மாதிரி வெறப்பா நீ பேசுனதை நான் கேட்டல, இப்ப நீயும் கேளு. நீ பேசுறத நான் கேட்டு முடிச்சுட்டு தானே எழுந்தேன்டா. நான் இன்னும் பேசி முடிக்கவே இல்லையே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ இப்படி ஓவர் ஆட்டிடியூட் காட்டுறதை நிறுத்து. இது உனக்கு செட்டே ஆகல. இதுவும் கண்டிஷன்ல ஒண்ணு. Shut up idiot. நீ இப்படி லூஸ்தனமா நடந்துக்கிறத நிறுத்துடா. 30 வயசாகுது, இன்னும் சின்ன பையன் நினைப்பு என்று அவனது கரத்தை தட்டிவிட்டு எழுந்தாள். கிருஷ்ணா அவள் சொல்லிவிட்டு சென்ற பாவனையில் சிரித்தவன் அவளது அறைக்குள் சென்றவள் சாவியுடன் வந்து, சரி பேசியாச்சுல, கிளம்பு, நான் பொட்டிக்க லாக் பண்ண போறேன் என்று கூறவும் கிருஷ்ணா எழுந்து கொண்டான். இருவரும் சேர்ந்து பொட்டிக்கை பூட்டிவிட்டு வெளியே வரவும் கிருஷ்ணா தனது காரை நோக்கி முன்னேற துளசி அவளது நானோவை நோக்கிச் சென்றாள். கிருஷ்ணா அவள் தன்னுடன் தான் வருகிறாள் என்ற எண்ணத்தில் பேசிக்கொண்டே சென்றவன் திரும்பி பார்க்கையில் துளசி நானோவில் அமர்ந்து அதை ஸ்டார்ட் செய்து கொண்டிருந்தாள்.
கிருஷ்ணா இடுப்பில் கையூன்றி முறைத்தவன் நானோவின் முன்னே சென்று நிற்கவும் துளசி வெளியே தலையை நீட்டியவள், வழிய விடு கிருஷ், இல்லைனா இடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன் என்று எரிச்சலில் மிரட்டினாள். கிருஷ்ணாவோ, இந்த சின்ன பிள்ளைத்தனமான பூச்சாண்டி காட்டுற பழக்கத்தை இன்னும் விடலையா நீ? நான் நகரவே மாட்டேன், உன்னால செய்ய முடிஞ்சதை செஞ்சுக்கோ என்று பிடிவாதமாக நிற்க துளசி காரின் கதவை திறந்து வெளியே வந்தாள். என்னோட கார்ல போலாம் துளசி, உன்னோட இந்த எல்லோ பென்ஸை யாரும் திருடிட்டு போயிட மாட்டாங்க. உன் ஃப்ரெண்டு ஜிஞ்சர் பிரெட்டுக்கு ஃபோன் பண்ணு, அவ வந்து எடுத்துட்டு போவா என்றவன் அவளது கரத்தை பற்றி அவனது காரை நோக்கி இழுத்துச் சென்றான். ஏய், எங்கடா கூட்டிட்டு போற? நான் அப்பா கிட்ட சீக்கிரமா திரும்பிடுவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் போக லேட் ஆச்சுன்னா அவர் டென்ஷன் ஆயிடுவாரு. ஆமா, இல்லைனா மட்டும் அவர் அப்படியே பொறுமையில் சிகரம் மாதிரி சாந்த சொரூபியா இருப்பார் பாரு. அந்த நம்பியாரை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும், நீ வா என்றவளை இழுத்துச் சென்று காரினுள் தள்ளினான் கிருஷ்ணா. துளசி அவனை முறைத்தபடி போனை எடுத்தவள் சுகன்யாவிடம் காரை எடுத்துக்கொண்டு செல்லுமாறு கூறிவிட்டு தனது அறையில் அமர்ந்தவனை முறைத்துவிட்டு சீட் பெல்ட்டை மாட்டிக்கொண்டாள். விசில் அடித்தபடி காரை ஸ்டார்ட் செய்தவனிடம், இப்ப என்னை எங்கதான் கூட்டிட்டு போற கிரிஷ்? அட்லீஸ்ட் அப்பாவுக்கு இன்ஃபார்ம் பண்றதுக்காச்சும் சொல்லுடா என்று கேட்டவளை பார்த்தபடியே காரை வெளியே கொண்டு வந்தான். சாலையில் கண் பதித்துவிட்டு, உன் கூட ஊர் சுத்தி நாளாச்சுல, சோ நீ ஃபுல்லா நம்ம ரெண்டு பேரும் நல்லா ஊர் சுத்த போறோம். நீ இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிருக்க மாட்ட, சோ உன்னோட ஃபேவரட் ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம் என்று சொல்லவும் கார் சாலையில் வேகம் எடுத்தது.